கருணாநிதி தாரவார்த்து கொடுத்தாரு. அப்போ சர்க்காரியா கமிஷன் பயந்துக்கிட்டு கம்முன்னு வாயை மூடிட்டு மௌனமாக இருந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு பொருள் கொடுத்துட்டு இருக்கானுங்க. எல்லாம் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறானுங்க. இது வரைக்கும் கச்சத்தீவை மீட்பு பாடு இல்லை. மீனவர்கள் இன்னைக்கு எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்த செத்த செத்தவனா தான் இருக்கிறான். மற்ற மாநிலங்கள்லாம் இங்கே லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இருக்குன்றாங்க. இங்கே வந்து ஒரே நாளில் பணத்தை கொடுத்துட்டு ஒரு நைட்டு ஒரு நைட்டு இரவா கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிடலான்ட்டு வாக்கு வாக்கு போங்கிறாங்க.
மற்ற கட்சியில எல்லாம் பணம் வாங்கி கொண்டு வாய்ப்பு கொடுக்கறனால அவங்க வந்து மேசையை தட்டிட்டு எந்த திட்டத்துக்கு எந்த சட்டத்துக்கு ஆதரவு அளிக்கணும்னு அவங்களுக்கே தெரியாது. செ செம்மறியாடு கூட்டம் போல அவங்களுடைய கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதை அப்படியே வாக்கா செலுத்தி விட்டு.
எல்லா தேர்தலுக்கும் கச்சத்தீவை மீ கச்சத்தீவை மீட்டுருவோம் மீட்டுருவோம் அடகு வச்சது இந்த திமுக காரங்க தான். திமுக காங்கிரஸ் கூட்டணியில தான் அதை மீட் பண்ணி இன்ன வரைக்கும் தேர்தல் அறிக்கையா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த எப்படி சொல்ற கழுதையா குதிரை மாதிரி தான் குதிரையை கழுதையா மாத்துவேன் அந்த மாதிரி பொய் அறிக்கை எதுவும் கிடையாது. என்னுடைய மக்களுக்கு நான் அன்பா வைக்கிற கோரிக்கை தான். மாறி மாறி நீங்க திராவிட கட்சிகள், அதாவது திமுக அதிமுக ஓட்டு போட்டது போதும். ஒரு முறையாவது இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். நம்ம தலைமுறை இதோடு முடிஞ்சு இனி நம்மளுடைய பிள்ளைகள் சங்கதிகள் அவங்க வர்றவங்களாவது நல்லபடியா இந்த பூமியில வாழட்டும்.
நான் பரமக்குடி சட்டமன்ற தொகுதியினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இன்று நட இன்றைய அந்த எழுச்சியும் புரட்சியுமாக நடந்த அந்த வேட்புமனு தாக்கலோட நமது வெற்றி வேட்பாளர் திருமதி சந்திரபிரபா எம்பிபிஎஸ் எம்டி அவர்கள் இப்பொழுது சற்று முன் சற்று நேரத்திற்கு முன்னாக மனு தாக்கல் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக சென்றுள்ளார்கள். திராவிட கட்சிகள்லாம் இது வரைக்கும் தேசிய கட்சிகள்லாம் உள்ளே வந்து பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. மக்கள் உள்ளே போய் ஆதரிச்சுட்டு ஓட்டு போட்டுட்டு வந்துடுவான். வெளியில் வந்து மக்கள்கிட்ட வந்து நான் ஆதரிக்கலைன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணுவான். இப்படி தான் தேசியமும் திராவிடமும் வந்து நம்மளை வந்து இது வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டே இருந்தது. இது வரைக்கும் தமிழ் தேசியம் வந்து இப்போ எழுச்சியும் புரட்சியமாக வருதுன்னா இதுதான் ஒரு எல்லாரும் படித்த இளைஞர்கள் எல்லாம் மத்தியிலையும் வந்து இப்போ தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அவனுடைய எல்லாம் புழுவு முட்டையெல்லாம் வெளியில் வந்துருச்சு. எங்கள் அப்பா குதிர்கள் இல்லைங்கிறது எல்லாமே வெளியில் வந்துட்டு அதனால் இனிமேல் வெல்வது தமிழ் தேசியம் தான். அதை தவிர்க்க முடியாத காலத்தால் வந்து கொடை அளிக்க நமக்கு கொடை அளிக்கப்பட்ட ஒரு கையிருப்பாக தான் நம்மெல்லாம் அந்த அண்ணன் seeman ஐ வந்து நாங்கள்லாம் இப்போ பார்க்குறோம். ஏன்னா எந்த ஒரு இப்போ வந்து இந்த கொண்டு வந்த திட்டம் போல காங்கிரஸ் வந்து அமல் காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் ஐயா மோடி வந்து அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேற ஒன்றுமே இல்லை, வித்தியாசமே கிடையாது தேசிய கட்சிகளுக்கு. இதுக்கு ஒத்து ஆதரவு கொடுத்தது வந்து திராவிடம், அந்த எல்லா அந்த போன திராவிடம் எல்லாமே ஒத்து ஒதுக்கி வந்தது. கச்சத்தீவை மீட்போன் எப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கருணாநிதி தாரவார்த்து கொடுத்தாரு. அப்போ சர்க்காரியா கமிஷன் பயந்துக்கிட்டு கம்முன்னு வாயை மூடிட்டு மௌனமாக இருந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம்னு பொருள் கொடுத்துட்டு இருக்கானுங்க. எல்லாம் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறானுங்க. இது வரைக்கும் கச்சத்தீவை மீட்பு பாடு இல்லை. மீனவர்கள் இன்னைக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்த செத்த செத்தவனா தான் இருக்கிறான். அதனால இன்னைக்கு இது எல்லாமே மக்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. இந்த இவங்க பண்ணுற அநியாயம் அட்டுழியம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. வாக்கெடுப்பு வரும்போது வந்து நான் புறக்கணிச்சிட்டு வெளியில் வருவேன்னு சொல்லுவான். இங்கே பேசின போது நாற்பது எம்பியுமே வந்து எவனுமே மக்களுக்காக குரல் கொடுத்ததே கிடையாது. ஆனால் சொல்லு செய்கிறது ஒன்று, சொல்வது ஒன்று, அப்படி தான் செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம மக்களை ஏமாற்றிட்டே வந்திருக்காங்க.
சுயநலத்துக்காக தான் இருக்காங்க, பொதுமக்களுடைய நலனுக்காகவே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தான் இன்னைக்கு மக்களுடைய தேவைக்காகவே வந்திருக்கு. இது உருவாக்கப்பட்ட கட்சி. இது வந்து உருவாகணும் இல்லை, ஒரு இனத்தினுடைய விடுதலை. அதே போல அந்த ஒன்றரை லட்சம் பேர் அழித்து கொன்னது வந்து காங்கிரஸ் கட்சினா இன்னைக்கு அதுக்கு உடந்தையா இருந்த கருணாநிதி கருணாநிதி இந்த கருணாநிதி தான் திருட்டு ஒன்னா நம்பர் அயோக்கியம். அவனை அவன் வந்து இந்த இனத்தை படுகொலை செய்தது. அது மூடி மறைக்கிறதுக்கு இன்னைக்கு அப்பனும் அவனு சேர்ந்து வேடம் போட்டுக்கிட்டு வர்றானுங்க. இன்னைக்கு போட்டுட்டு ஓட்டு கேட்க வர்றாங்க. நீட்டு தேர்வு என்ன கொண்டாந்தது காங்கிரஸ். இதே காங்கிரஸ் காங்கிரஸ் பிள்ளை இவங்க ஆதரிச்சு ஓட்டு போட்டானுங்க. இன்னைக்கு ஒழிக்க போறேன்ட்டு போய் சொல்றானுங்க. ஐயா இப்போ நட இது எதுவுமே யாரும் செய்ய மாட்டானுங்க இவனுங்க. தேசியம் சரி திராவிடம் சரி.
சரியா, இப்போ நீங்கள் இவ்வளவு பேசுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு அண்ணாமலை பேசியிருந்தார்.
ஆ அதெல்லாம் சொல்ற எவன் சொல்ற மாதிரி அவர் தான் சொல்லுவாரு, மக்கள் சொல்லணும். அதெல்லாம் தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்புக்கு அப்புறம் தான் தெரியும்.
இல்லை, அதை நோக்கி இப்போ உங்களுக்கு சின்ன கிடைக்காததா இருக்கட்டும்.
ஐயா நீங்க இப்ப நேத்து நேற்று நடந்த நியூஸ் செவன் இதுல பாருங்க, நாற்பத்தி மூணு சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு போட்டிருக்கான். நேற்று நடந்த விவாதத்துல நாற்பது நான் மக்கள் மக்கள் தீர்ப்புல நாற்பத்தி மூணு சதவீதம் கொடுத்துருக்கான்.
இல்லை, நிறைய இது வந்து நாம் தமிழர் கட்சி அட்டையிலே காட்டலை, மற்றவைன்னு போட்டு முடிக்கிறாங்க.
அது அவன் போடலாம் போட்டுட்டு போறான். போட்டோன்னு மக்கள் தீர்ப்பு மக்கள் தீர்ப்பு இப்போ வந்துடும். இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்தொன்பது நாள் பொறுத்துக்குங்க, இன்னும் இருபத்தஞ்சு நாள் பொறுத்துக்குங்க, தெரியும் எல்லாமே எல்லாமே மக்கள் எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
இல்லையா, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துறத சரின்னு பார்க்குறீங்களா?
விட்ட விட்ட வெளிச்சம் ஆகி போச்சு.
தேர்தல்
அது நல்லதாக தான் இருக்கு, நல்லது தான் நல்லதுதான். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் இங்கே லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் இருக்குன்றாங்க.
இல்லை, மற்ற மாநிலங்கள் எல்லாம் கம்மியான
இங்கே வந்து ஒரே நாளில் பணத்தை கொடுத்துட்டு ஒரு நைட்டு ஒரு நைட்டு இரவு கொடுத்துட்டு முடிச்சுட்டு போயிடலான்ட்டு வாக்கு வாக்கு போங்கிறாங்க.
சரி, ஓட்டுக்கும் ஓட்டு எண்றதுக்குமான கால இடைவெளி அதிகமாக இருக்குது, அது சரியா உங்களுடைய கூற்றுப்படி?
அதுதான் தவறு, அதுதான் தவறுன்னு நினைக்கிறேன். அது ஆளுங்க அதிகாரம் தான், அதிகாரம் வலிமையானது அண்ணன் சொல்லுவார்ல, அது அதிகாரத்தை நம்ம மீறி ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ கூட பாருங்கள், விவசாய சின்னத்தை எத்தனை நாள் இப்போ இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து பேசாத ஒன்று இதுதான். இன்னைக்கு ஏழு எழுது வரைக்கும் பிரச்சாரம் செஞ்சுருக்கோம். ஒரு பதினஞ்சு நாளாக நாங்கள் வாய் மூடி சின்னம் சொல்லாமல் இன்னைக்கு கூட சின்னத்தை பற்றி பேசிட்டு வந்தால் இன்னும் வெற்றி பிரகாசமாக வந்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் தெரியல, இன்னைக்கு மூன்று மணிக்கு மேலே தெரியும். அதுக்கப்புறம் பிரகாச வெற்றி சின்னத்தை கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்து எழுச்சியும் புரட்சியும் நாங்கள் வந்து வெற்றி நிச்சயம் இன்னும் அதிகமான வித்தியாசம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பேன்.
நன்றி நன்றி.
அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பேன் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. வாழ்க வாழ்க நாம் தமிழர் கட்சி வாழ்க, புரட்சி எப்போது வெல்லும், நாம் தமிழர்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இன்னைக்கு நாடாளுமன்றம், அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் வந்து நாடாளுமன்றத்துக்கான வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்கிறீங்க. நீங்கள் எந்த தொகுதியிலேருந்து வந்திருக்கிறீங்க? எந்தெந்த தொகுதியிலேருந்து இப்போ உங்கள் உறவுகள் இங்கே வந்திருக்காங்க?
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிங்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதி தொகுதியை உள்ளடக்கியது. நான் வந்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த வேட்புமனு தாக்கல் வந்து ரொம்ப சிறப்பாகவும் ஒழுக்கமாகவும் சிறப்பான முறையில் நடந்துச்சு. இந்த வேட்புமனு தாக்கலுக்காக உள்ளே போயிருக்கிறாங்க. நேற்று வந்து பெரிய பெரிய திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் நூறு மீட்ரு வரை இந்த காவல்துறை வந்து அனுமதிச்சிருக்குது. நம்மளை வந்து முந்நூறு மீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டி இந்த மாதிரி வேடிக்கை பார்க்க வச்சுருக்கிறாங்க. இது ஜனநாயக படுகொலை, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து அண்ணன் சொல்கிற மாதிரி அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் அதிகாரத்துக்கு வந்தால் தான் இதெல்லாம் சரி செய்ய முடியும். அதற்கான மு முயற்சி தான் இது.
இல்லை, உங்களுடைய இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி அதிகமாக வர்றதுனால அதை சீர்குலைக்கிறதுக்காகவே சில வேலைகள் செய்கிறதாகவும், அது வந்து மூணாவது கட்சியாக இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தம் நாம் தமிழர் மூணாவது பெரிய கட்சியாகவும் அதை உடைக்கிறதுக்காகவும் சில வேலைகள் செய்கிறதா சொல்லப்படுது.
ம்
உண்மையிலே அப்படித்தானா?
இல்லை அது ஒரு பொய்யான செய்தியா?
இல்லை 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 அது உண்மைதான். அதனால தான் வந்து சின்னத்தை முடக்கிறாங்க. இப்போ அண்ணன் சொல்லியிருக்காரு வந்து என்னுடைய வாக்காளர்கள்லாம் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இப்போ இந்த தேர்தல் வந்திருக்கு. இப்போ இந்த தேர்தலில் புதிய வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் அனைவருடைய வாக்குமே நாம் தமிழர் கட்சிக்கு தான். அப்போது இதையெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு தான் பயப்படுறாங்க. இவங்களை வந்து உணர்வு ரீதியாக இவங்க வந்து ஒன்றிணைறாங்க, இவங்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறனால அவங்க வந்து நம்மளை முடக்கிறதுக்கும் அடக்கிறதுக்கும் பல விதமான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம்தான்.
நாற்பது வேட்பாளர்கள்ல இருபது பெண் இருபது ஆண் கொடுத்துருந்தாங்க. இதுல பெரும்பான்மையான பெரும்பான்மை இல்லை, எல்லாருமே படித்த இளைஞர்கள். ஒரு ஒரே சமயத்துல இப்படி ஒரு வேட்பாளர்களை இந்திய லெவல்ல யாருமே இப்படி செஞ்சதில்லை. அப்படி அதை அறிமுகப்படுத்துறப்போ உங்க உறவுகளுக்குள்ள, பொறுப்பாளர்கள்கிட்ட, கட்சியில உறுப்பினர்கள்ட்ட எப்படி ஒரு உணர்வை நீங்க எதிர்பார்த்து எப்படி இருந்துச்சு அந்த நிகழ்வு?
அதாவது நாடாளுமன்றத்தில் வந்து இந்திய நாடாளுமன்றத்தில் புதிய திட்டங்களும் புதிய சட்டங்களும் நடைமுறைப்படுத்துறதுக்கான விவாதம்லாம் நடக்கும்போது அதை வந்து சரியான முறையில் மக்களுக்கு பயன்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எதிர்க்கிறதும் ஆதரிக்கிறதும் படித்த வேட்பாளர்களுக்கு தான் அது தெரியும். மற்ற கட்சியிலையெல்லாம் பணம் வாங்கி கொண்டு வாய்ப்பு கொடுக்குறனால அவங்க வந்து மேசையை தட்டிட்டு எந்த திட்டத்துக்கு எந்த சட்டத்துக்கு ஆதரவளிக்கணும்னு அவங்களுக்கே தெரியாது. செ செம்மறியாடு கூட்டம் போல் அவங்களுடைய கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதை அப்படியே வாக்கா செலுத்தி விட்டு மக்களை வந்து இதில் விட்டுடுறாங்க, தோல்வியில் தொந்தரவுல.
உங்க தொகுதிக்கு வந்து ஒரு படித்த மருத்துவரா வேட்பாளராக கிடைச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரி அடுத்த கட்ட நகர்வு உங்க கட்சியில?
அதான் அண்ணன் சொன்ன மாதிரி
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
தேகத்துக்கு மருத்துவம் பார்த்தது போதும், இனி தேசத்திற்கு மருத்துவம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பதிமூணு மருத்துவர்களை நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் தேர்வு பண்ணி நாடாளுமன்றத்துக்கு பதினாறு மருத்துவர்களை வந்து போட்டியிட வச்சிருக்கிறாரு. நம்ம ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மீனவர்களுடைய பிரச்சனை இருக்குது. மூக்கையா தேவருக்கு அப்புறம் வந்து இங்கே யாருமே எந்த நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர்களும் உறுப்பினர்களும் குரல் கொடுக்கவே இல்லை. அதனால் கண்டிப்பாக நமது வேட்பாளர் சந்திரபிரபா அவர்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்க. இந்த மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுவாங்க. ஏன்னா அவங்க படிக்கும்போதே வந்து மீனவர்களுக்கான ஆய்வு அறிக்கையெல்லாம் ஆய்வெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து நிச்சயமாக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி சார்பாக நம்புகிறோம்.
உற உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர், அதாவது நாம் தமிழர் சார்பாக வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்கோம். நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் எங்கள் மருத்துவர் சந்திரபிரபா ஜெயபால் வந்து ஒரு வேட்புமனு தாக்கல் பண்ண வந்திருக்காங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி ராமநாதபுரம் பாராளுமன்ற அனைத்து தொகுதி, அனைத்து சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், கட்சி உறவுகள் எல்லாரும் வந்திருக்கோம். நான் வந்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியோட தகவல் தொழில்நுட்ப பச செயலாளர். இவங்க பின்னாடி இருக்கிறவங்க எங்களுடைய அறந்தாங்கி தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் எங்கள் அறந்தாங்கி தொகுதி உறவுகள் இருக்காங்க.
இப்போ வேட்புமனு தாக்கலுக்கு எப்படி வரவேற்பு இருந்துச்சு? வர எல்லாம் ரொம்ப தூரமாக பயணிச்சு வந்தீங்க.
ஆமாம்,
மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட, பேருந்தில் வரும்போது பார்க்குறவங்கள்ட்ட, மற்றவங்கள்ட்ட எப்படியான வரவேற்பு இருந்துச்சு?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நாம் தமிழர் உறவுகளும் அதாவது அதிகமான நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. கட்சி உறவுகள், பொறுப்பாளர்கள் எல்லாரும். வாகன பே பேரணி ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. கூடுதல் நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது வாகனங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன மாதிரி திட்டமிடல், எப்படி வந்து வேட்பாளர் கூட உறவுகள் அல்லது உங்கள் பொறுப்பாளர்கள்லாம் என்னென்ன மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, அடுத்த கட்ட இது பிரச்சாரத்தை எப்போ தொடங்குறாங்க எதுவும்
இல்லை, பிரச்சாரம் இப்போ பிரச்சாரம் இப்போ கிட்டத்தட்ட தொடங்கிட்டாங்க. இனி சின்ன அண்ணன் நாளைக்கு அறிவிப்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சின்ன கிடைச்சோன்னா அடுத்து இந்த துண்டறிக்கை மாதிரி என்னென்ன திட்டம் நம்ம தொகுதிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம், அந்த துண்டறிக்கையெல்லாம் நாளைக்கு எல்லாம் தயாராயிரும்னு நினைக்கிறேன். அப்படி தான் பொறுப்பாளர் சொன்னாங்க.
சின்ன இல்லாதனால ரொம்ப பின்னடைவா நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா இப்போ?
சின்ன இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே இங்கே எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லா பொறுப்பாளர்களுமே. நம்மளும் தீவிரமாக வேலையில் இறங்கிடுவோம். இந்த சின்ன வந்தோடனே நாளைக்கு இதோட தீவிரமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும் எல்லா தொகுதியிலையும்.
இல்லை, அது ஒரு பெரிய டிராபேக்காக பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா இடத்துலையும் நல்லா சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தொகுதியும் அந்த மாதிரி நடக்கும். சின்னத்தினால எந்த தொய்வும் கிடையாது.
சின்னமே எங்களுக்கு seeman தான், சின்னமே seeman தான், seeman தான்.
நாங்கள் சிறப்பாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆமாம், எங்கள் சின்னமே seeman தான். எங்கள் அண்ணனை வச்சு அடையாளப்படுத்தி நாங்கள் வேலை செய்வோம்.
அது அது பொதுவாக உள்ளது. பட் இப்போ எளிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களுடைய
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் இன்னைக்கு வர்ற வர்றவங்களே எல்லாருமே seeman கட்சி போகுதுன்னு தான் சொல்லிட்டு வராங்க.
பழைய சின்ன போனது
இப்போ நாம் தமிழர்னே சொல்லலை, எல்லாம் seeman கட்சி போகுதுன்னு தான் வருது.
எளிய மக்கள்கிட்ட சேர்ப்போம். அதான் நாளைக்கு சின்ன வந்துடும். எப்படி நாங்கள் உறுதியாக நம்பிக்கிட்டு இருக்கோம். அண்ணன் சொல்லிட்டு நாளைக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துட்டா சின்னத்தோட எல்லாத்தையும் அடிச்சுட்டு எல்லாத்தையும் வெளியிட்டு மக்கள்கிட்ட இன்னும் தீவிரமாக வாக்கு சேகரிப்போம்.
ஒரு மணி நேரத்தில் உலக நாடு ஃபுல்லாக கொண்டு வெற்றி வாய்ப்பை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்களா இல்லை எப்படி, என்ன என்ன மாதிரி?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா உறுதியாக வெற்றியாக இருக்கும். அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்கு ரொம்ப பலமானது. ஒரு ஒரு மணி நேரத்தில் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க சின்னத்தை. மக்கள்கிட்டையும் அது மாதிரி வெகு சீக்கிரமாக ரொம்ப சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்துருவோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிகிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை தமிழக அரசியலில் எதிர்பார்க்கலாமே?
உறுதியாக இருக்குது. இந்த இந்த வாட்டி நம்ம வெல்றோம் எல்லா இடத்துலையும். வாக்கு சதவீதம் இப்போ ஊடகங்கள்லாம் வந்து மறைக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் ஏற்கனவே ஏழு சதவீதத்துக்கு மேலே வாங்கிட்டோம் நம்ம. இந்த இந்த தடவை எப்படி பதினஞ்சு இருபது சதவீதம் உறுதியாக வாங்குவேன்னு நம்பிக்கை இருக்குது.
இப்போ வந்து நடப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, அதாவது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து பல்வேறு இதில் ஆட்சியில் அதில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதிக்கு பெட்ரோல் விலையை குறைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, கேஸ் விலையை குறைப்பேன்னு சொல்லியிருக்காங்க, வந்தால் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எக்ஸப்ட் கச்சத்தீவை மீட்பை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே மறுபடியும் அவங்க இதாக கொடுத்துருக்குறாங்க. இதை பார்க்குறப்ப வந்து சில பேர் அதை வந்து கேலியாக கிண்டல் பண்ணுறாங்க, இதெல்லாம் சாத்தியமா, இத்தனை தடவை வரும்போதெல்லாம் வரிசையாக அதே தான் சொல்கிறாங்க, ஆனால் இந்த முறையும் அதே சொல்கிறாங்க. அதை பார்க்குறப்ப எங்களுக்கு அது நகைச்சுவையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பத்திரிகையாளர்களோ சில அரசியல் விமர்சகர்களோ சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது எப்படி பார்க்குது, நீங்கள் வந்தால் அல்லது உங்களுடைய திட்டங்கள் எப்படி இருக்குது?
அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல வந்து இந்த ஒன்னே ஒன்று தான், கல்வி, மருத்துவம், நீர், இது மூன்று மட்டும்தான் இலவசமாக கொடுப்போம். மற்றது மக்களுக்குள்ள உள்ள அடிப்படை தேவை எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சி பூர்த்தி செய்யும். இந்த திராவிட கட்சிகள் மாதிரி வந்தா நான் நீட்டை ஒழிப்பேன், இன்ன வரைக்கும் நீட்டை ஒழிச்ச பாடு கிடையாது. கச்சத்தீவை எல்லா தேர்தலுக்கும் கச்சத்தீவை மீ கச்சத்தீவை மீட்டுருவோம் மீட்டுருவோம் அடகு வச்சது இந்த திமுக காரங்க தான், திமுக காங்கிரஸ் கூட்டணியில தான். அதை மீட் பண்ணி இன்ன வரைக்கும் தேர்தல் அறிக்கையாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த எப்படி சொல்ற கழுதையா குதிரை மாதிரி தான் குதிரையை கழுதையா மாற்றுவேன் அந்த மாதிரி பொய் அறிக்கை எதுவும் கிடையாது. எங்களுக்கு சின்ன நாளைக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சின்ன வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவன். அது மாதிரி நாடாளுமன்ற எங்க ராம ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில ஆறு தொகுதி இருக்குது, சட்டமன்ற தொகுதி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில உள்ள என்ன அடிப்படை பிரச்சனை என்னமோ அதை வந்து எங்க பொறுப்பாளர்கள், அதாவது அந்த இங்க உள்ள ராமநாதபுரம் மண்டல செயலாளர், மண்டல பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் இவங்களை கலந்துக்கிட்டு அந்த தொகுதியை கூப்பிட்டு உங்க தொகுதியில் என்ன மக்கள் பிரச்சனை முக்கியமா இருக்குது, அந்த மக்கள் பிரச்சனையை எடுத்து தீர்க்க தீர்க்கிற அளவுக்கு நாங்க ஒரு அறிக்கையை நாங்க வெளியிடுவோம். மற்றபடி இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை செய்வேன் இதை செய்வேன், திமுக வந்து எதுவுமே செய்யாது. இன்ன வரைக்கும் இந்த வந்தா நான் நகையாட அடகு வைங்க, நாங்க வந்து எல்லாத்தையும் மீட்டு தந்துருவோம் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த பாடு கிடையாது. அவங்கள நம்பி நகையாட அடகு வச்சதுதான் மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் அடகு வச்சு விட்டு மக்கள் இன்ன வரைக்கும் அதை திருப்ப முடியாம அவதிப்பட்டுக்கிறாங்க. இவங்களை நம்பி அடகு வச்சு விட்டாங்க. அது மாதிரி இந்த நீட் தேர்வு திரும்ப அதே தான். இந்த மாதிரி இப்ப அவங்களுடைய பொய் வாக்குறுதி, அவங்க கொடுத்த வாக்குறுதியோட பொய் வாக்குறுதி அடுக்கிக்கிட்டே போகலாம் பக்கம் பக்கமா, அந்த அளவுக்கு இருக்குது.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்ல இந்திய தேர்தலை பொறுத்த வரைக்கும் பணங்கிறது ஒரு பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்ணுது.
ஆமா
கடைசி நேரத்துல மக்கள் லாஸ்ட் ஒரு நாள் பணத்துக்கு ஆசைப்பட்டு சில பேர் ஓட்டு போட்டுறதுனால ஒரு தரமான அரசியலை நிர்ணயிக்க முடியாம போயிருதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கட்சி நிலைப்பாடு எப்படி?
ஆமா, அது நூறு சதவீதம் அதான் உண்மை. மக்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு திராவிட கட்சிகள் மாதிரி அது இலவசம் இது இலவசம்னு சொல்லிட்டு மக்களை நம்ம ஏமாத்துறதுக்கு நம்ம நாம் தமிழ் வரல. நம்ம வந்து அடிப்படை தேவைதான் மக்களுக்கான அடிப்படை நீர், கல்வி, மருத்துவம் மூணையும் எப்போதுமே இலவசம் தான். அது எல்லா தேர்தல் அறிக்கையும் நமக்கு அதுதான். மற்றபடி மக்களுக்கு தீங்கு செய்யற இந்த நீட் எக்ஸாமா இருக்கட்டும், சாராய கடை வந்துருக்கு, இதெல்லாம் நிரந்தரமா தடை செய்யப்படும், மூடப்படும். அதெல்லாம் அந்த மாதிரி திட்டத்தை தான் நம்ம நாம் தமிழ் கட்சி கொண்டு வரோம். இதையெல்லாம் வந்து மக்கள் கவனத்துல எடுத்துக்கிறணும். அதை விட்டு இந்த திரும்ப திரும்ப திமுக அதிமுக பொய்யான தேர்தல் அறிக்கை கொடுத்து அவங்களுக்கே வாக்கு செலுத்தினா நம்ம தலைமுறை முடிஞ்சு போச்சு.
இல்ல, மக்கள்கிட்ட என்ன ஒரு நோய் இருக்குன்னா நீங்க சொல்றதெல்லாம் சரி, எப்பா நான் கஷ்டப்பட்டு உழைச்சா நான் வாழ போறேன், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா தான் அன்றைக்கு வந்து கிடைக்கக்கூடிய சம்பளத்தை ஒரு ஒரு நாள் கூலியை வந்து ஒரே நேரத்துல எனக்கு ஐயாயிரம் மூவாயிரம் கிடைக்கிறப்ப நான் வாங்கிட்டு நான் ஓட்டு யாருக்கு கொடுக்குறவனுக்கு ஓட்டு போட்டுட்டு நான் உழைக்க போறேன் அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு போயிடுறாங்க.
நம்ம த
அது சரியா?
இல்ல மக்கள் வந்து அந்த நிலைமைக்கு திராவிட கட்சிகள் கொண்டு வந்துருச்சு. அவங்கள அந்த அளவுக்கு ஏழ்மையா கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு நாளுக்கு அந்த தேர்தல் பிரச்சாரம் ஒரு கூட்டமா திராவிட கட்சிகள் இந்த மாதிரி போகுதுல, அன்னைக்கு போனா ஒரு ஐநூறு ரூபா காசு கிடைக்குமே, ஒரு முந்நூறு ரூபா காசு கிடைக்குமே, அந்த நிலைமை கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான், ஆண்ட கட்சிகள் தான், அதிமுக அதிமுக. அந்த மக்களை ஆக்கினது காரணமே உங்க ரெண்டு பேர் தான். மக்கள் இனிமே உணரணும். மக்கள் உணர்ந்து இனிமே இந்த திராவிட கட்சி மாறி மாறி ஓட்டு போட்டது என்னுடைய மக்களுக்கு நான் அன்பா வைக்கிற கோரிக்கை தான். மாறி மாறி நீங்க திராவிட கட்சிகள், அதாவது திமுக அதிமுக ஓட்டு போட்டது போதும். ஒரு முறையாவது இந்த நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். நம்ம தலைமுறை இதோடு முடிஞ்சு இனி நம்மளுடைய பிள்ளைகள் சங்கதிகள் அவங்க வர்றவங்களாவது நல்லபடியா இந்த பூமியில வாழட்டும்.
இல்ல, நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு செலுத்துங்கன்னு சொல்றீங்க, மத்த கட்சிகள்லாம் அவர் seeman புழுகுறாருங்க. இப்ப அண்ணாமலை வந்து டேட்டாவோட பக்காவா பேசுறாரு, இவர் பொய்யா புழுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு இது வைக்கிறாரு.
இல்ல மக்கள் அந்த மக்கள் அதை செய்யல. இந்த நமக்கு எதிரான கட்சிகள் இந்த மாதிரி சில வன்மவாதிகள் இந்த நான் வந்து வெளிநாட்டுல ப பணியாற்றியிருக்கேன். அங்கே சவுதியில இருந்திருக்கேன். மற்றபடி இந்த இது கல்ஃப் கண்ட்ரில நான் இருந்திருக்கேன். வெளிநாடுகளை பத்தி இன்னும் கூடுதலாகவும் தெரியும். அண்ணன் சொல்றது அண்ணன் இங்க சொல்றாரு, இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கான் வெளி அயல்நாட்டுல. அதே மாதிரி பக்கத்து கேரளாவுல அந்த கடல் அண்ணன் அந்த நெய்தல் படை, இது அது மாதிரிலாம் அமைச்சிட்டு இருக்காங்க. கூடுதலா வெளிநாட்டுல அந்த கால்நடைகளுக்கா இருக்கட்டும், உதாரணத்துக்கு அண்ணன்லாம் எத்தனோ வாட்டி டென்மார்க்லாம் பேசியிருக்காரு. நான் கண் முன்னாடி அதெல்லாம் பார்த்திருக்கேன். அண்ணனுடைய பேச்சு நான் அந்த கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளிநாடு எப்படி இருந்து நானும் பார்த்தவன். அதைத்தான் அண்ணன் பேசுறாரு. இங்க ஒன்றும் சாத்தியப்படாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மக்கள் மக்கள் அதை பேசல. இந்த வன்மவாதிகள் வேற வெளியில உள்ளவங்க இந்த மாதிரி தேவையற்ற குழப்பங்களை, இவர் பொய் பேசுறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு, அவங்க குழப்ப குழப்பறக்காக பேசுறதா. மற்றபடி எல்லாமே சாத்தியப்படும். நான் கண் கூட பார்த்தவன் அயல்நாட்டுல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அதைத்தான் அண்ணன் பேசுறாரு.
ஸோ வெற்றியை நோக்கி உங்க கட்சி வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.